Performance கொடுக்கலாம்னு நம்ம tamil சினிமா நட்சத்திரங்கள்லாம் ஒரு கிளாஸ்ல படிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எப்படி படிப்பாங்க, ஒழுங்கா படிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தான் ஒரு கான்செப்ட். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டீச்சரா சாலமன் பாப்பையா அவர்கள் இருக்கிறாரு. ஸோ அந்த கிளாஸ் எப்படி இருக்கு அப்படின்னு தான் நாம பார்க்க போறோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல உங்களுக்கு பிடிச்ச நிறைய நடிகர்கள் இதுல உள்ள வருவாங்க, லைட்டா டேமேஜ் ஆவாங்க. அதெல்லாம் நீங்க கண்டுக்கூடாது, சிரிச்சுட்டு அப்படியே விட்டுறணும். ஓகே, ஏன்னா நான் யார் வாய்ஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ண போறேன்னா அவங்க எல்லாருடைய ஃபேன்ஸும் தான் நான். ஓகே, இப்பயே சேஃபா இருந்துக்கிறேன் நான். ஓகே, அதுக்கப்புறமும் உங்களுக்கு பிடிக்கல அடிச்சுதான் பேசுவேன் அப்படின்னீங்கன்னா தனியா பிரைவேட்டா. ஓகே, ரெடியா இருக்கேன். உங்கள்கிட்ட நான் பேசவே இல்லை, இந்த மேட்டருக்கு நான் வரவே இல்லை உங்கள்கிட்ட. நீங்க பக்கத்துலேயே இருக்கீங்க, நான் தூரத்துல இருக்கவங்கள்ட்ட தான் பேசுறேன். ஸோ சாலமன் பாப்பையா கிளாஸ்க்குள்ள வராரு, அதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
அன்பு பெரியோர்களே, அழகு பெண்களே, பேரழகான ஆண்களே, அருமை. அழகு பெண்களேன்னு சொன்ன உடனே கையை தட்டி இருக்கலாம். உங்களுக்கே நம்பிக்கை இல்லை போலே. அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, தட்டுறாங்களே சும்மா. இதை தான் பெரியவங்க மூட நம்பிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கட்டும், என்ன கொண்டாந்து வகுப்புல விட்டுட்டாக. வகுப்புல என்ன பண்றது விலங்குலே. முதல்ல அட்டண்டன்ஸ் எடுப்போம் ஐயா. அட்டண்டன்ஸை சொல்ல வாங்கே பிரகாஷ் ராஜ், நீங்க சொல்லுங்க.
ஹாய் செல்லம், I love you D, love you.
இவன் என்னையா வாத்தியாருக்கு I love you சொல்றா, இவன் மாணவனா?
உனக்கு எவனி சொல்லுவா, உனக்கு எவன் சொல்லுவா? நான் சொன்ன தனலட்சுமி கிடையாது, தனலட்சுமியா சாமிடு சாமி
அப்படின்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துது.
தப்பு தப்பு தப்பு, முத்து பாண்டினா ஒரு பயம் இருக்கணும். கோர்ட்டு வாசல்ல இருந்து கோயில் வாசல் வரைக்கும் கொலை பண்ணி இருக்க.
ஏதோ அப்துல் கலாம் கையால் அவார்டு வாங்கின மாதிரி இல்ல பேசுறா. இவனும் சரி வர மாட்டா, நீ ஓரமா உட்காரு. அடுத்ததா வாங்க கேப்டன் விஜயகாந்த், நீங்க ஒரு அட்டண்டன்ஸ சொல்லுங்க.
யாரா என்ன கூப்பிட்டது?
இங்க நான் ஒருத்தர் தான் இருக்கேன், நான் தான் கூப்பிட்டேன்.
எதுக்கு சார் நான் விஜயகாந்த்னு கூப்பிட்டீங்க? என்னைய கேப்டன் தானே கூப்பிடணும்.
வச்சுக்கு, நீ கேப்டனு, நான் வைஸ் கேப்டனு, இவங்கெல்லாம் அம்பையரு. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடுவோமா?
ஏ, நீ வேணும்னு தான் பேசுற.
நீ வேணான்னு தான்யா பேசுற.
துளசி கூட வாசம் மாறும்,
ஆனா நீ இப்படி கத்துறது மட்டும் மாறவே மாறாது. நீ உக்காந்துக்கு. அடுத்ததா யார கூப்பிடலாம்? வாங்கி தனுஷ் தம்பி, நீங்க அட்டண்டன்ஸ சொல்லுங்க.
ஏன் ஏன் சார் என்ன கூப்பிட்டீங்க?
அதுக்கு ஏன் அழுகுறே? ஃபெயிலா போயிட்டியா? பரவாயில்ல
சார். அதுல சார் இதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு வரும்போது இங்க யாருமே கை தட்டுறது இல்ல, யாருமே சிரிக்கிறது இல்ல.
அதான் தட்டிட்டாங்களே, விடுப்பா.
சார் திவ்யா இல்ல திவ்யா.
ஆமா இல்லே, அது வேற ஒருத்தன் கூட ஓடி போயிருச்சு. இப்ப என்னத்த சொல்ல வர்றே?
சார் அது இல்ல சார்.
ஆமா சட்டைய கலட்டு, ஏன் தம்பி இப்படி மெலிஞ்சிருக்கே?
சார் நான் ஒன்றும் மெலிஞ்சில்ல சார், அது சிக்ஸ் பேக்ஸ்.
அருமை அருமை. படிக்கிற பையன் நீ ஒரு பேக் வச்சுக்கிட்டு மீதி அஞ்சு பேக்கை ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கலாம்லே. என்ன செய்யறாங்க சரியில்லை. நீங்களும் உட்காருங்க. அடுத்ததா வகுப்புக்கு ஒருத்தர் லேட்டா வந்திருக்காருலே, வாங்க ரகுவரன் தம்பி. வகுப்புக்கு ஏயா லேட்டு? அதுக்கு ஏன் ஆட்டோ ஓட்டுறே? ஏன் ஆட்டோ ஓட்டுறே? டயலாக பேசலாம்லே.
ஏய் என்ன கேன் ஏன் நினைச்சா? ஆ, ஒரு ஸ்டூடெண்ட் கிளாஸுக்கு வர்றது எவ்வளவு கஷ்டம் வர்ற ஸ்டூடெண்ட்டுக்கு தான் தெரியும். எதையும் எடுத்தோமா கவுத்தோமான்னு முடிவு பண்ண முடியாது. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா நாலு ஃபிகர் இருக்கும், அதை சைட் அடிக்கணும், பஸ்ல ஏறி கண்டக்டரை ஏமாத்திட்டு வரணும். நீ ஏ கேட்டு பாரு. Antony Mark Antony.
தம்பி வந்து போறதுக்கெல்லாம் மியூசிக் போடுது. இதுக்கு மேல ஏதாவது கேட்டா
பாம்பு வச்சிடுவேன், ஓகேயா
அப்படின்னு சொல்லும். நீயும் போய் உக்காந்துக்கே, சரியில்லை. அடுத்ததா நவரச நாயகன் கார்த்திக் தம்பி வந்திருக்காருலே, வாங்க அட்டண்டன்ஸை சொல்லுங்க.
ஹே யூ எல்லாருக்கும் வணக்கமே. என்ன போய் ஏதோ சொல்ல சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவேன்?
நீ எது வேணாலும் சொல்லு, ஆனா வாயில இருக்க வெத்தலைய துப்பிட்டு சொல்லு. ஒன்னும் விளங்கலை இல்ல.
ஏய் எனக்கு ஒன்றும் தெரியாது, ஒரே ஒரு பாட்டு பாடுறேன் கேட்டுக்கங்க. Baa black sheep have any full yes sir yes sir three bag piper full one for உங்களுக்கு தருவேன் பார்த்தீங்களா? தரமாட்டேன், மூணுமே எனக்கு தான். வரட்டுமா? By high by.
இவன் என்னையா ஃபுல்லு ஹாஃப்னு நம்ம மூடையே மாத்துறா. இவனும் சரி வர மாட்டான். அங்கே இன்னொரு ஆளு நம்ம வினு சக்கரவர்த்தி நிக்கிறாருலே, வாங்கே.
ஆ வணக்கம் கண்ணு. ஆ
அது என்னையா கையில வச்சிருக்கே?
லவ் லெட்டர் கண்ணு.
ஆடா பாவி, யாருக்கு லவ் லெட்டர் எழுதியிருக்கே? நீயே படி.
கேட்டுக்குங்க சார், இந்த லவ் லெட்டர் சானியா மிர்சாவுக்கு. கேக்குறீங்களா? ஆ டியர் சானியா மிர்சா, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது கண்ணு. என்னோட பதினெட்டு வருஷ பிரசிடென்ட் வாழ்க்கையில, இருபது வருஷ பஞ்சாயத்து வாழ்க்கையில உன்ன மாதிரி ஒரு ஃபிகரை நான் பார்த்ததே இல்லை. Sania Mirza, don't put short skirt புள்ள. All guys are வாட்சிங், my heart breaking. Yours Ganguly, yours ஆயா கடை இட்லி. ஆ
ஆஹா, அவர் என்னடானா சானியா மிர்சாவே லவ் பண்றாரு. இங்க இருக்க பயலுகே நம்ம நீப்பா வந்திருக்காகே, அவங்கள திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கியலே, சரியில்லை. இங்க வகுப்பை கவனிங்கய்யா, விளங்குமா விளங்காதுலே. இந்த வகுப்புலே அடுத்ததா யாரை கூப்பிடலாம்? வாங்க அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார்.
நீங்க பேசுங்க.
ஆ அண்ணா வணக்கம் அண்ணா.
தம்பி அருமையா வணக்கம்லாம் சொல்லுது இல்லையே, அதே மாதிரி அட்டண்டன்ஸை சொல்லுங்க.
அண்ணா வேணாண்ணே, இப்பெல்லாம் மேடையில் பேசினாலே பிரச்சனை ஆயிடுதுண்ணே, என்னை விட்டுடுங்கண்ணே.
அதெல்லாம் ஆகாது, நீங்க பேசுங்க.
அண்ணா சரித்திரத்தை புரட்டி பார்த்தோன்னா
நடு பக்கத்துல நமிதா போட்டோ வச்சிருப்பீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க?
ஆ அதுலண்ணே சரித்திரத்தை புரட்டி பார்த்தோன்னா அது நம்ம கற்றுக் கொடுத்தது ஒன்னே ஒன்று தான்.
என்ன வகுப்புக்கு வரவே கூடாதுன்னா என்ன சொல்ல வர்றீங்க?
ஏ நான் பார்த்து பார்த்து வளர்ந்த வீட்டு மரம் இல்ல, தானா வளர்ந்த காட்டு மரம்.
அதுக்கு
ஏ நான் தனியாள் இல்ல.
உன்னை சுத்தி பாரு, ஒருத்தர் கூட இல்லே. எதுக்கு இதெல்லாம்? வேற ஏதாவது பஞ்சு டைலாக் சொல்லு. ஏ இளைய தளபதி விஜய் வாங்க, ஒரு அட்டண்டன்ஸை சொல்லுங்க கேப்போம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் ஸ்கேட் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற என்னோட ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தம்பியே அட்டண்டன்ஸ் சொல்ல சொன்னா பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ டிவியில பேட்டியா சொல்றதெல்லாம் சொல்லுது. இது சரி.
அண்ணா ஆளு பார்க்கதாங்கண்ணா சைலண்ட், ஆனா அடி சர வெட்டிங்கண்ணா.
அதெல்லாம் இருக்கட்டும், வர்ற வழியிலே யார் யார்கிட்ட என்னென்னமோ கேட்டியே, என்ன கேட்ட?
அண்ணா ராமங்கிட்ட வில்ல கேட்டேன், பீமங்கிட்ட கதையை கேட்டேன், முருகன்கிட்ட மயில கேட்டேன்.
முதல்ல ஒரு நல்ல டைரக்டரை கூப்பிட்டு நல்ல கதையா கேட்கலாம்லே, ஏன் இப்படி பண்றீ? இதுவும் சரி வராது. வேணா ஒரு பாட்டு பாடுக, எல்லாரும் கேட்டு சந்தோஷப்படுவாங்க.
ஓகே, நான் வேட்டைக்காரன் படத்துல இருந்து உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
தம்பி நீ அடிச்சா கூட தாங்கிக்கிறேன், ஆனா அமைதியா இருக்கு.